அருந்தவ புதல்வர் மோதவரும் முக்கடலும் முப்பாலின் பாதத்தில் முத்தமிட்டு பணிய வைத்த முத்தமிழின் முழு உருவான
மாவட்ட கழகத்தின் மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் அன்பு தம்பிக்கு சால்வை அணிவிக்கிறார்.
கொஞ்சம் தமிழெடுத்து குவளைய முழுதளந்த அஞ்சுகத்தாயின் அருந்தவ புதல்வர் மோதவரும் முக்கடலும் முப்பாலின் பாதத்தில் முத்தமிட்டு பணிய வைத்த முத்தமிழின் முழு உருவானவர் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பே என்றெல்லாம் நம்மை அழைத்து அன்பால் கட்டி போட்டு வைத்திருக்கிற பாச தலைவர், நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களை வணங்கி இன்னைக்கு நாள் நம்ம கூட்டம் வந்திருக்கிறோம். உங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியுது. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சீரியல் போடுற நேரத்தில் இவங்க வேற சீரியஸாக கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர். இன்னும் ஒரு சில அம்மாக்கள்லாம் பனி வேற அடிக்குது, இவங்க வேற ராத்திரி நேரத்தில் கொஞ்சம் சீக்கிரம் விட்டாங்கன்னா வீட்டில் போய் தூங்கலான்னு ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் சேலையெல்லாம் முன்னாடி வச்சிருக்கிறாங்களே, என்ன கலர் சேலை நமக்கு வரும், ஒருவேளை நமக்கு பிடிக்காத கலர் சேலையை கொடுத்துட்டா அதை யாருக்கிட்ட கொடுத்து மாத்திட்டு போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு பல்வேறு சிந்தனையில இருக்கிறீங்க. அதுல அந்த அக்கா சொல்றாங்க, இந்த பையனை பார்த்தா கொஞ்சம் சின்ன பையனா இருக்கிற, ஒரு பத்து நிமிஷம் தான் பேசுவான், சீக்கிரம் முடிச்சிருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. கவலையே பட வேணாம், உங்க ஆசைப்படியே கொஞ்ச நேரம் தான் பேச போறேன். அடுத்து கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் எங்களுக்கெல்லாம் மூத்த வழக்கறிஞர் ஐயா ஆர் எஸ் பாரதி ஐயா அவர்கள் உங்கள் முன்னாடி உரையாற்ற இருக்கிறார்கள். ஆமா, ஒண்ணுமே வேணாம். ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில சரியான மழை பெஞ்சா, விழுப்புரத்து சைட்லாம் சரியான மழை, திருவண்ணாமலையெல்லாம் மண்ணெல்லாம் சரிஞ்சு விழுந்து சரியான மழை. எந்த நடிகராவது வீடு வீட்டுக்கு போனாங்களா? இல்ல மழை பெஞ்சு மக்கள் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்களான்னு போய் பார்க்கறதுக்கு எந்த நடிகராவது போனாங்களா? இல்ல மேடை போட்டு நிறைய பேர் கத்துறாங்களே, என் இனமான தமிழ் சொந்தங்களே சொந்தங்களேன்னு கத்துறாங்களே, யாராவது போய் எட்டி பார்த்தாங்களா? நம்ம தலைவர் தளபதிக்கு எத்தனை வயசுங்கம்மா? எழுபது வயசு. தலைவர் தளபதி கனமழை பெய்ந்த அடுத்த நாளே விழுப்புரத்திற்கு புறப்பட்டு சென்று களத்துல நின்று மக்களுக்காக உதவி செய்கிறாரே, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
இன்னைக்கு நம்ம அண்ணன் இளந்தலைவர் அவர்களுடைய பிறந்தநாள் நாம் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம். நம்ம கழக தலைவர் அவர் எப்படி தெரியுமா நம்மளை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாரு? ஒரு தாய் தன்னுடைய மகளையோ மகனையோ எப்படி பாதுகாப்பாங்களோ அந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களை நம்ம தலைவர் தளபதியார் அவர்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இளந்தலைவர் அவர்கள் அவருடைய வழியில நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் உடனடியாக களத்துல வந்து நின்று மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு தலைவராக இன்றைக்கு இளந்தலைவர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் சொன்னாங்க, எப்படி நீங்க வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. மத்தவங்களை மாதிரி புற வழியிலே ஆட்சிக்கு வந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு அல்ல, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த அரசு. மன்னராட்சி என்று சொல்லுகிறீர்களே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை எப்படி நீங்க மன்னராட்சி என்று சொல்ல முடியும்னு பதில் கொடுத்து மக்களோடு மக்களாக நின்று பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதர் இன்றைக்கு இளம் தலைவர் அவர்கள். நம்ம எல்லாரும் இங்க எத்தனையோ பொதுமக்கள், பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நம்ம ஒரு காலத்துல சொத்துல நம்ம போய் பங்கு கேட்க முடியுமா? அவ்வளவுதான், உன்னை கட்டி கொடுத்தாச்சு, வீட்டுக்காரர் வீட்டுக்கு போ, அவர் என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சுக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தந்தை பெரியார் ஒரு மாநாட்டுல ஒரு தீர்மானம் போடுறாரு, பெண்களுக்கெல்லாம் சொத்துல சமபங்கு கொடுக்கணும்யா, அவங்களும் மனுஷங்க தானே, அது என்ன ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு சொத்துல சமபங்கு கொடுக்கணும்னு தீர்மானம் போடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புறாரு, நான் ஹிந்து கோட் பில்னு ஒண்ணு கொண்டு வரேன், அதன்படி பெண்களுக்கு சொத்துல சமபங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றாரு. அன்னைக்கு நாடாளுமன்றத்துல ஏற்க ஏற்க மறுத்தாங்க. அது எப்படி பொம்முநாட்டிகளுக்கெல்லாம் சொத்து கொடுத்துட்டா அவங்க இஷ்டத்துக்கு நடப்பாங்க, நாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அன்னைக்கு அம்பேத்கர் அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியலன்னு அவர் இருந்த சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டில் தெற்கிலிருந்து ஒரு சூரியன் வருகிறார், அவர் டாக்டர் கலைஞர் என்ற பெயரில் வருகிறார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றுகிறார். அன்று முதல் பெண்களுக்கு சொத்துல சம பங்கு அப்படின்னு சொன்னார். இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லுது? இந்தியாவிலேயே உச்சபட்சமான தீர்ப்புகளை வழங்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? ஆமாயா, பெண்களுக்கும் சொத்துல சம பங்கு கொடுக்கணும், இந்தியா முழுக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்குன்னா, இந்தியாவுக்கே சமூக நீதி விதை போட்டு பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு வேண்டும் என்று குரல் கொடுத்த முதல் குரலாக தலைவர் கலைஞரின் குரலாக இருக்கிறது, திராவிட இயக்கத்தின் குரலாக இருந்திருக்குது. அப்படிப்பட்ட கழகத்துடைய இயக்கத்துடைய ஆட்சியில தான் நம்ம இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறோம். கொரோனா அப்படின்னு ஒரு பெரிய கஷ்டம்.
இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே அன்றாட சாப்பாடு சாப்பிட முடிஞ்சா கஷ்டப்பட்டோம். அன்றாட வேலை கூலி வேலைக்கு போறவங்க எல்லாம் வேலை இல்லைன்ட்டான். எங்க போனாலும் மாஸ்க் போட்டுட்டு வரணும், எங்க போனாலும் ஏ நீ என்னை தொடாத, ஏ அந்த சைடு போங்க இந்த சைடு போங்க தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சான். தலைவர் தளபதி நம்ம முதலமைச்சர் அப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் முதலமைச்சரா இருந்தாரு. யாரு? நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தர் முதலமைச்சரா இருந்தாரு. அவர் மேல எது சொன்னாலும் அதுக்கு இங்க அப்படியே தலையாட்டிக்கிட்டே இருந்தாரு. அவர்கிட்ட கேட்டாரு நம்ம தலைவர், மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்கப்பா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுங்க அப்படின்னு சொன்னார் தலைவர் தளபதி. அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு? மக்கள் ஒன்றும் பெருசாலாம் கஷ்டப்படல, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன் அது போதும் அப்படின்னாரு. தலைவர் தளபதி சொன்னார், நீங்க ஆயிரம் ரூபாய் கொடு, ரெண்டாயிரம் ரூபாய் கொடு, அடுத்த ஆட்சிக்கு நான் தான் வர போறேன், நான் வந்து மக்களுக்கு மீதி இருக்கிற பணத்தை நான் கொடுக்கிறேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் இரண்டாயிரமா ரெண்டு தவணையா நாலாயிரம் ரூபாய் கொடுத்த அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. வாக்குறுதியில கொடுத்தாங்க, மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தரோம் அப்படின்னு வாக்குறுதியில கொடுத்தாங்க. ஆனா மகளிருக்கு பேருந்துல இலவசமா பயணம் அப்படிங்கிறது வாக்குறுதியிலேயே கொடுக்காத ஒண்ணு. அதுக்கு முதலமைச்சரா பொறுப்பேற்ற உடனே நான் சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் மக்கள் நலனுக்காக செய்வேன் அப்படின்னு சொல்லி முதல் கையெழுத்தா அதை போட்டு இன்றைக்கு மகளிர் எல்லோரும் இலவசமாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் அரசு போக்குவரத்து கழகத்துல. இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு காலத்தெல்லாம் நம்ம எல்லா பிள்ளைங்களாலும் நம்ம எல்லா குடும்பத்தினாலையும் படிக்க முடிஞ்சானா படிக்க விட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட தெருவில் இருக்கிற ஒரு உயர்குடியினர் மட்டும்தான் படிக்க முடியும். நம்ம பசங்கள்லாம் படிக்க முடியாத ஒரு சூழல். அந்த நிலையை மாத்தி எல்லாத்துக்கும் வகுப்பு வாரியா பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும்யா, எல்லாத்தையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், எல்லாருக்கும் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கொண்டு வந்த அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. உச்சநீதிமன்றம் வரையில போராடி இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி தந்த அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி எண்ணற்ற சமூக நீதி திட்டங்களால இந்த மக்களுடைய வாழ்க்கையை நம்ம உயர்த்தி கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்துல நம்ம வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்போம், ஏங்க கோயிலுக்கு போலாம்னு இருக்கிறேன், இந்த வாரமாவது கூட்டிட்டு போவீங்களா எப்படி? அவர் சொல்லுவார், இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கே லீவ் விடுறாங்க, நீ வேற கோயிலுக்கு போகலாம் அங்க போலாம்னு இருக்கிற, நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு. நம்ம சலிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டிலே உட்காந்துக்குவோம், சரி ரைட்டு நம்ம அடுத்த மாசம் போய்க்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே வருகிறோம். காரணம் என்ன தெரியுமா?
மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அப்படின்னு அறிவிச்ச உடனே தலைவர் தளபதியார் அவர்கள்ட்ட ஒரு பெண்மணி பேசுறாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க அந்த பெண்மணி? ஐயா, என் கைக்கு நீங்க இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க மாசம் மாசம், என் சுருக்கு பையில ஆயிரம் ரூபாய் இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் கிடையாது, நெஞ்ச நிறுத்தி நடப்பேன் சுயமரியாதையோட சொன்னாங்களே, அந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மகளிர் பெண்கள் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, சுதந்திரமாக நடைபோட வேண்டும் என்று சிந்திக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி மகளிருக்கு எண்ணற்ற திட்டங்களால இன்னைக்கு பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம படிக்கிற பசங்க பன்னெண்டாவது வரை படிக்க வைக்கிறது பெரிய சாதனை. பன்னெண்டாவது வரையும் படிக்க வச்சா பன்னெண்டாவது வரையும் படிச்சப்பா வேலைக்கு போ, குடும்ப கஷ்டத்துல கொஞ்சம் பங்கெடுத்துக்க, நீயும் கொஞ்சம் சம்பாரிச்சீன்னா அப்பா கொஞ்சம் சம்பாரிச்சான்னா குடும்பத்தை நல்லபடியா போலாம் அப்படின்னு சொல்லி வேலைக்கு அனுப்பிட்டு இருந்தோம். தலைவர் தளபதி வந்தாரு. என்னையா பன்னெண்டாவது முடிச்ச உடனே அடுத்து உயர்கல்வி சேர்ற எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா கம்மியா இருக்க மாதிரி இருக்கே, இது இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி தலைவர்கிட்டையும் அறிக்கை கொடுக்கிறாரு. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி தலைவரும் அவங்க அவங்க மாவட்டத்துக்குள்ள எந்தெந்த பசங்கள்லாம் பன்னெண்டாவது முடிச்சு இன்னும் காலேஜுக்கு போகாம இருக்கிறாங்கன்னு லிஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் ஒவ்வொரு வீட்டுக்கா போய் யார் யாரெல்லாம் பன்னெண்டாவது முடிச்சு இன்னும் காலேஜ் சேராம இருக்கிறாங்கன்னு ஒவ்வொருத்தரையா பார்த்து ஒரு லிஸ்ட் கொண்டு வராங்க. லிஸ்ட் கொண்டு வந்தோடனே தலைவர் தளபதி என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த ஒவ்வொரு பையனுக்கும் ஃபோன் பண்ணி காலேஜுக்கு வந்து சேரு, உனக்கு என்ன உதவி வேணாலும் இந்த அரசாங்கம் ஏற்கும் அப்படின்னு சொல்றாரு. படிக்க வைக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அம்மா, இந்தியாவுல எத்தனையோ ஊர்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியாத ஒண்ணு. டிவி பாக்குறீங்க, போனு பாக்குறீங்க. நீங்க வட இந்தியா பக்கம் போனீங்கன்னு வைங்களேன், சிறுபான்மையினர் மதமா இருந்தா சின்ன சின்ன பசங்க நாலு வயசு பத்து வயசு பசங்களை புடிச்சு வச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராமனு சொல்லு, ஜெய் ஸ்ரீராமனு சொல்லுன்னு அடிக்கிறாங்க. அவன் சொல்ல மறுக்கிறான், அடிச்சு அடிச்சு சொல்ல வைக்கிறான். மாட்டுக்கறி எடுத்துட்டு போனான்னு கட்டி வச்சு அடிக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னு சொல்லி குடிசையை கொளுத்துறாங்க. அப்படிப்பட்ட மாநிலங்களுக்கு மத்தியில இந்தியாவிலேயே அடுத்த தலைமுறை படிக்க வேண்டும், முற்போக்காக செல்ல வேண்டும், நம்மள மாதிரி நம்ம பசங்க இருந்துடக்கூடாது, அடுத்த தலைமுறை படிச்சுட்டு உலகளாவிய தொழில் நிறுவனங்கள்ல வேலை செய்யணும்னு நினைக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மத்த எந்த கட்சிக்காவது இந்த அக்கறை இருக்கா? எத்தனையோ பேர் வந்தாங்க ஆட்சிக்கு. கடந்த பத்து வருஷம் நீங்க மறந்துருக்கவே மாட்டீங்க. சென்னையில அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம்னு ஒண்ணு தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வராருமா. உலகளாவிய நூலகம், ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் நம்ம கிண்டியில இருக்கிற அறிஞர் அண்ணா நூலகம் தான். கடந்த பத்து வருஷத்துல அந்த நூலகத்தை என்ன தெரியுமா பண்ணாங்க? அந்த நூலகத்தை மூடிட்டு கல்யாணத்துக்கு வரவேற்பு நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தாங்க. எந்த புத்தகமும் புதுசா கொண்டு வந்து சேர்க்கல, எந்த சீரமைப்பு பணியும் நூலகத்துல செய்யல. அப்படி வச்சிட்டு இருந்த அரசு தான் அந்த அந்த அரசு.
இன்னைக்கு இளந்தலைவர் என்ன தெரியுமா பண்றாரு? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பயணம் செய்யறாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலைஞர் நினைவு நூலகத்தை ஏற்படுத்தி எத்தனையோ பேரு படிக்கிற பசங்களுக்கு தொழிலுக்காக, வேலைக்காக, வேலை வாய்ப்புக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்களுக்கு நூலகத்தை திறந்து படிக்க வைக்கிற அரசாக திராவிட.